இன்றைய தினம் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கின்ற B433 என்ற சித்துபாத்தி இந்து மயானத்தினுடைய மனித புதைகுழி அகழ்கின்ற அந்த வழக்கில் ஒரு நகர்த்தல் பிரேரணையானது என்ன தாக்கல் செய்யப்பட்டு ஆதரிப்பதற்காக விண்ணப்பம் கேட்கப்பட்டிருந்தது. அந்த சமயத்தில் அதை எதற்காக தாக்கல் செய்யப்பட்ட விண்ணப்பம் என்று சொன்னால், அந்த செம்மணியினுடைய சந்தியில் இருக்கிற நல்லூர் வளைவு மற்றும் சிவலிங்கம் இருக்கின்ற பகுதிகளில் கடந்த 2 கிழமைகளாக கட்டிட இடிபாடுகள் அங்கு கொட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று சொல்லியும், அங்கு கட்டிடங்கள் எழும்புவதற்காகவும் அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்வதாக இருக்கிறது. இந்த காரணத்தினால் இந்த chemmani பகுதியானது 1996ஆம் ஆண்டு கால பகுதியிலிருந்து கிருஷாந்தி என்ற சகோதரனுடைய கொலை வழக்கின் போது ஏற்கனவே அங்கு குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டிருந்த ஒருவரது நீதிமன்றத்தின் சாட்சியத்தில் கிட்டத்தட்ட 600 உடலங்கள் இருப்பதாக அங்கு கூறப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தற்பொழுது சித்துபாத்தி இந்து மயானத்தில் 100 உடலங்கள் எடுக்கப்பட்டு கொண்டு வருகின்ற இந்த நேரத்தில் எங்கு இந்த செம்மணியில் புதைகுழிகள் இருக்கும் அல்லது மனித எலும்புக்கூடுகள் இருக்கும் என்பது தெரியாத பட்சத்தில் இப்படியான ஒரு விடயமானது அந்த குறித்த பிரதேசத்துக்கு அண்மிய ஒரு நல்லூர் வளைவு மற்றும் சிவலிங்கத்துக்கு இடைப்பட்ட இடத்தில் நடைபெற்றுக் கொண்டு வருவதை ஒரு தடை உத்தரவு கோருவதற்காகத்தான் இந்த நகர்த்தல் பிரேரணையானது தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இருந்த பொழுதிலும் இந்த நீதவான் நீதிமன்றத்திற்கு ஒரு குற்ற பிரதேசமாக டிக்ளேர் பண்ணப்பட்டது, அதாவது பிரகடனப்படுத்தப்பட்ட பிரதேசத்தை தாண்டி வேறு ஒரு பிரதேசத்தில் நடைபெற்றுக் கொண்டு வருகின்ற இவ்வாறான ஒரு நடவடிக்கைக்கு அல்லது செயற்பாட்டுக்கு தடை உத்தரவு வழங்குவதற்கான நியாயாதிக்கம் இல்லை என்ற அடிப்படையில் நீதவானால் இந்த நகர்த்தல் பிரேரணையானது பரிசீலிக்கப்படவில்லை. இருந்த பொழுதிலும் குறித்த விடயமானது ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த விடயமாக இருக்கின்ற காரணத்தினாலும் அது ஒரு கடல் நீரேரி பிரதேசமாகவும் ஈர நிலங்கள் சார்ந்த பிரதேசமாக இருப்பதனால் அவ்வாறான ஒரு இயற்கையினுடைய சமநிலையை குழப்பக்கூடாது என்ற அடிப்படையிலும் ஒரு ஈரநிலங்கள் அல்லது கடல் நீரேரி பிரதேசங்கள் ஆனது எவ்வாறு ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு முக்கியமானதாக இருப்பதாகவும் வெள்ளப்பெருக்கினை தடுக்கின்றதாகவும் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவுகின்ற அடிப்படையில் இது தொடர்பான விடயங்களை பிரதேச சபையினை நாடி அல்லது சுற்றுச்சூழல் அமையத்தினை நாடி அல்லது இந்த கடல் பாதுகாப்பு அல்லது கரையோர பாதுகாப்பு சட்டங்கள் மூலமாக இனிவரும் காலங்களில் இதற்கான ஒரு முயற்சியினை மேற்கொள்வது தொடர்பாகவும் அதனை ஏன் அவ்வாறான ஒரு நிலையினை பரிசீலிக்கும்படியும் நீதவானினால் கூறப்பட்டிருந்தது.